தினமும் ஒரு அதிகாரமாவது வாசித்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு புத்தாண்டிலும் தீர்மானம் எடுத்து தோற்கும் பல்லாயிரக்கணக்கான ஆன்மாக்களில் நானும் ஒருத்தி வீட்டுக்கு ஒரு விவிலியம் நாளுக்கு ஒரு அதிகாரம் என்ற இந்த தொடர் மூலமாக இறைவார்த்தை வாசிப்பதற்கு நானும் இறை வார்த்தையை கேட்பதற்கு நீங்களும் என சேர்ந்து முயல்வோம் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக இதே எங்கள் யூடியூப் சேனலில் தொடர் மூலமாக ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பு ஒளிபரப்பப்படுகிறது இம்முயற்சி பள்ளி கல்லூரிகளில் ஆங்கில வழி பயிலும் நம் குழந்தைகளுக்காக விருப்பமுள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் விவிலிய வாசிப்பை கேட்க லூர்து மகள் என்ற எங்கள் ஸ்பாட்டிஃபை சேனலை பின்தொடருங்கள் நற்செய்தி அதிகாரம் இருபது திராட்சை தோட்ட வேலையாள்கள் ஊவமை அரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாள்களை வேலைக்கு அமர்த்த விடியற் காலையில் வெளியே சென்றார் அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாள்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார் ஏறக்குறைய காலை ஒன்பது மணிக்கு அவர் வெளியே சென்ற பொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதை கண்டார் அவர்களிடம் நீங்களும் என் டிராட்சி தோட்டத்துக்கு போங்கள் நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார் அவர்களும் சென்றார்கள் மீண்டும் ஏறக்குறைய பன்னிரண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார் ஏறக்குறைய ஐந்து மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதை கண்டார் அவர்களிடம் நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் அவரை பார்த்து எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள் அவர் அவர்களிடம் நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார் மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பய பார்வையாளரிடம் வேலையாள்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார் எனவே ஐந்து மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்று கொண்டனர் அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள் ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் தான் பெற்றார்கள் அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள் பகல் முழுவதும் வேலைப்பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள் அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து தோழரே நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும் உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம் எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா அல்லது நான் நல்லவனாயிருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார் இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர் முதன்மையானோர் கடைசியாவர் என்று இயேசு கூறினார் இயேசு தம் சாவை மூன்றாம் முறை முன்னறிவித்தல் இயேசு எருசலேமை நோக்கி செல்லும் வழியில் பன்னிரு சீடரையும் தனியே அழைத்து இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம் மானிட மகன் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார் அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதிப்பார்கள் அவர்கள் அவரை ஏலனம் செய்து சாட்டையால் அடித்து சிலுவையில் அறையும்படி பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள் ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று அவர்களிடம் கூறினார் செபதேவின் மக்கள் சார்பில் வேண்டுகோள் பின்பு செபதேவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார் உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார் அவர் நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவரும் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமர செய்யும் என்று வேண்டினார் அதற்கு இயேசு நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை நான் குடிக்க போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார் அவர்கள் எங்களால் இயலும் என்றார்கள் அவர்கள் அவர் அவர்களை நோக்கி ஆம் எம் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள் ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார் இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர் இயேசு அவர்களை வரவழைத்து பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள் உயர் குடிமக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள் இதை நீங்கள் அறிவீர்கள் உங்களிடையே அப்படி இருக்க உங்களுள் பெரியவராக விரும்புகிறவர் உங்கள் தொண்டராக இருக்கட்டும் உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும் இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார் பார்வையற்றோர் இருவர் பார்வை பெறுதல் அவர்கள் எரிகோவை விட்டு வெளியே சென்றபோது போது பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர் அப்பொழுது வழியோரத்தில் உட்கார்ந்திருந்த பார்வையற்றோர் இருவர் இயேசு அவ்வழியே கடந்து செல்கிறார் என்று கேள்விப்பட்டு ஆண்டவரே தாபீதின் மகனே எனக்கு இறங்கும் என்று கத்தினர் மகனே எங்களுக்கு இறங்கும் என்று உறக்க கத்தினார்கள் இயேசு நின்று அவர்களை கூப்பிட்டு நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள் என்று கேட்டார் அதற்கு அவர்கள் ஆண்டவரே எங்கள் கண்களை திறந்தருளும் என்றார்கள் இயேசு பரிவு கொண்டு அவர்களுடைய விழிகளை தொட்டார் உடனே அவர்கள் பார்வை பெற்று அவரை பின்பற்றினார்கள் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்